மக்களுக்கு சேவை செய்யும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து, எல்லோரும் ஒன்று சேர்ந்து கடத்தாதே, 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 வெகு விரைவில்.
பௌதீக வளங்களை பெற்றுக் கொடுக்க கோரி தலவாக்கலையில் ஆர்ப்பாட்டம். தலவாக்கலை பிரதேச செயலகத்திற்கு பௌதீக வளங்களை பெற்றுக் கொடுக்க கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்று இன்று 26 முதிகதி தலவாக்கலை நகரில் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டத்தினை பிரதேச செயலக ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் ஒன்றிணைந்து முன்னெடுத்தனர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் வசதியான இடத்தினை பெற்றுத் தாருங்கள், மேசையுமில்லை, கோப்புமில்லை, பையில் கபட் எதுமில்லை, மக்களுக்கு சேவையாற்ற முடியவுமில்லை போன்ற கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்றனர். இது குறித்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்து தெரிவிக்கையில், தலவாக்கலை பிரதேச செயலகம் அமைப்பதற்கான வர்த்தமானி 2020 ஆண்டு வெளியிடப்பட்டு 2023 ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. மக்களுக்கு தங்கு தடையின்றி சேவையாற்றுவதற்கு நிலையான ஒரு கட்டடம் கிடையாது. 1,50,000 மக்கள் தொகை கொண்ட விசாலமான பிரதேசத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். 150 ஊழியர்கள் ஒரு சிறிய கட்டடத்தில் சேவையாற்றி வருகிறோம். தினந்தோறும் இடப்பற்றாக்குறை காரணமாக மக்களுக்கு சேவையினை முன்னெடுப்பதில் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் இதனால் மக்களுக்கும் ஊழியர்களுக்கு இடையில் பல்வேறு முரண்பாடுகள் ஏற்படுவதாகவும், எனவே மக்களின் தேவையினையும் சேவையினையும் கருத்தில் கொண்டு நிலையான கட்டடத்தினையும் பௌதீக வளங்களை பெற்றுத்தர வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்தனர்.
2020ஆம் ஆண்டு தலவாக்கலை பிரதேச செயலகத்தை அமைப்பதற்கான வர்த்தமானி வெளியிடப்பட்டது. 2023ஆம் ஆண்டு புதிய பிரதேச செயலகம் இங்கு தொடங்கப்பட்டது. இப்பொழுது 2 வருடங்கள் ஆகிவிட்டது. எங்களுக்கு ஒரு நிலையான வசதி கொண்ட மக்களுக்கு எந்த விதமான தங்கு தடையுமின்றி சேவை செய்வதற்கான ஒரு நிரந்தர கட்டிடம் இல்லாது மிக பெரும் குறையாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட 1,50,000க்கும் மேற்பட்ட சனத்தொகை வாழுகின்ற விசாலமான பிரதேசத்தில் நாங்கள் சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். 150க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஒரு சிறிய கட்டிடத்திலே ஒரு தளம் மாற்றும் பயன்படுத்தி சேவை செய்து கொண்டிருப்பதனால் நாங்கள் மக்களுக்கு சேவை வழங்குவதில் பல்வேறு அசௌகரியங்களை தினமும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இதனால் மக்களுக்கும் எமக்கும் இடையில் பல முரண்பாடுகளும் தோன்றுவிக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. எனவே இந்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு உடனடியாக அரசாங்கம் இந்த தலவாக்கலை பிரதேச செயலகத்தை முறையாக நடத்துவதற்கான போதுமான வசதி கொண்ட ஒரு கட்டிட வசதியை பெற்றுக் கொடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
ජනතාවට අපිට උනේ අපිට උනේ හිරවි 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 ජනතාවනි ජනතාවනි මේ සටනට.
2020ஆம் ஆண்டு தலவாக்கலை பிரதேச செயலகத்தை அமைப்பதற்கான வர்த்தமானி வெளியிடப்பட்டது. 2023ஆம் ஆண்டு புதிய பிரதேச செயலகம் இங்கு தொடங்கப்பட்டது. இப்பொழுது 2 வருடங்கள் ஆகிவிட்டது. எங்களுக்கு ஒரு நிலையான வசதி கொண்ட மக்களுக்கு எந்த விதமான தங்கு தடையுமின்றி சேவை செய்வதற்கான ஒரு நிரந்தர கட்டிடம் இல்லாது மிக பெரும் குறையாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட 1,50,000க்கும் மேற்பட்ட சனத்தொகை வாழ்கின்ற விசாலமான பிரதேசத்தில் நாங்கள் சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். 150க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஒரு சிறிய கட்டிடத்திலே ஒரு தளம் மாற்றம் பயன்படுத்தி சேவை செய்து கொண்டிருப்பதனால் நாங்கள் மக்களுக்கு சேவை வழங்குவதில் பல்வேறு அசௌகரியங்களை தினமும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இதனால் மக்களுக்கும் எமக்கும் இடையில் பல முரண்பாடுகளும் தோன்றுவிக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. எனவே இந்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு உடனடியாக அரசாங்கம் இந்த தலவாக்கலை பிரதேச செயலகத்தை முறையாக நடத்துவதற்கான போதுமான வசதி கொண்ட ஒரு கட்டிட வசதியை பெற்றுக் கொடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது நாட்டிலே இருக்கின்ற சில நடைமுறைகள், அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்று சொல்வார்கள், அது வந்து உண்மையிலே மக்களுக்காகத்தான், மக்களுக்காக நீதி நிபந்தனைகள் இல்லை. எனவே உடனடியாக மக்களின் தேவையையும் சேவையையும் கருத்தில் கொண்டு இந்த நிலையான ஒரு கட்டிடத்தை பெற்றுத் தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.